வாழையடி வாழ்க. மகா குருநாதர்கள் அகத்தியர் மற்றும் போகர் பெருமானின் திருவடிகள் போற்றி. நாம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய கீரை காசினி கீரை. இந்த கீரை பேர்ல ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயங்களே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. காசினி கீரை அப்படிங்கிறது இதனுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா காணாம் கோழி கீரை அப்படிங்கிற ஒரு பெயர் தான் மருவி காசினி கீரை அப்படின்னு வழங்கப்பட ஆரம்பிச்சது. நீங்க கிராமங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க புளிச்சக்கீரை அப்படின்னு சொல்லி. இந்த புளிச்சக்கீரை வந்து பாத்தீங்கன்னா இதுல புளிப்புத்தன்மை அதிகமா இருக்கும். அதே நேரத்துல இரும்பு சத்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். காடுகள்ல வேலை செய்யக்கூடிய உழவர்கள் சார்ந்த பெருமக்கள் இந்த புளிச்சக்கீரையை அதிகமா பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா அது உடலுக்கு ரொம்ப திடமான ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்னு. அந்த கீரை வகையை சார்ந்தது தான் இந்த காசினி கீரையும். நம்ம காஃபில வந்து சிக்கரி சேர்க்கிறாங்க இல்லையா, அந்த சிக்கரி இந்த கீரையோட செடியிலிருந்து தான் எடுக்கப்படுது. அதனால இந்த கீரையை சிக்கரி கீரை அப்படின்னும் குறிப்பிடுவாங்க. இந்த கீரையில அதிகப்படியான சத்துக்கள் இருக்கு. குறிப்பா விட்டமின் ஏ, பி, சி இருக்கிற மாதிரி கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ் இருக்கு. அதே நேரத்துல இது அதிகமான உயிராற்றல் கொண்ட ஒரு கீரையும் கூட. குறிப்பா இந்த கீரை வந்து பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு விந்தணு சார்ந்த உற்பத்தி அதிகரிக்கிறதுல இந்த கீரை ஒரு முதலிடம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கீரையாகும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் ஏற்படுறது, அதிகமான உதிரப்போக்கு ஏற்படுறது, இது மாதிரியான பாதிப்புகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வை வந்து கொடுக்கக்கூடியது. அதே நேரத்துல உடல்ல நிறைய துர்நீர் சேரக்கூடிய சூழல்கள் நிறைய இருக்கும். இந்த துர்நீர் சேர்றதுனால நம்ம உடம்புல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த லிம்பட்டிக் சிஸ்டம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். லிம்பட்டிக் சிஸ்டம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னாலே நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பாற்றல் குறைய ஆரம்பிக்கும். அதே நேரத்துல புதிது புதிதா கட்டிகள் உருவாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த துர்நீரை வெளியேற்றக்கூடியதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது தான் இந்த காசினி கீரை. இந்த காசினி கீரை என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு மெயினான விஷயம், நம்ம சிறுநீரகத்தை பியூரிஃபை பண்ணக்கூடியதுல ஒரு தலை சிறந்த செயல்பாடை காசினி கீரை கொடுக்குது. அதே நேரத்துல எடிமா அப்படின்னு சொல்லக்கூடிய வீக்கம், உடல்ல எந்த இடத்துல வீக்கம் இருந்தா கூட என்ன பண்ணலாம், இந்த கீரையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா தேவையற்ற உடல் வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை பாதிப்புல ஏற்படுறவங்களுக்கு இந்த சர்க்கரை புண்ணு ஏற்படுது இல்லையா, இந்த புண்ணு சாதாரணமா குணமடையவே அடையாது. காசினி கீரையை அரைச்சு அதுல பத்து போடுற மாதிரி. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், புண்ணை நல்லா சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிட்டு அந்த கீரையை அதுல ஒரு பத்து போடுற மாதிரி போட்டாலே வேகமா புண்ணு வந்து குணமாகும்.
இந்த காசினி கீரை ஜீரண கோளாறை குறைப்படுத்தும், சரிப்படுத்தும். பித்தப்பையில ஏதேனும் பாதிப்புகள் இருந்தாலும் அல்லது அனிமிக்கா இருக்கிறாங்க, ரத்தம் ஹீமோகுளோபினுடைய அளவு குறைவா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இயல்பா நடக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மூச்சு வாங்கும். ஸோ இது மாதிரியான பாதிப்புல உள்ளவங்களுக்கு, கல்லீரல் சிறுநீரகம் சார்ந்த பாதிப்பு உள்ளவங்களுக்கு, இருதய பாதிப்பு உள்ளவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான அருமருந்தா செயல்படக்கூடியதுதான் இந்த காசினி கீரை. இந்த காசினி கீரையை நம்ம ஒரு வீட்டுல சமையல் செய்யற மாதிரி சமைச்சும் சாப்பிடலாம். இல்லாட்டினா இந்த காசினி கீரையை காய வச்சு, அதாவது நிழல் காய்ச்சலா காய வச்சு பொடி பண்ணி தேன்ல கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா மிகச்சிறப்பான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கீரை. இது ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய அற்புதமான வரப்பிரசாதம். எனவே நீங்களும் உங்கள் அன்பு உறவுகளும் காசினி கீரையை பயன்படுத்தி ஆரோக்கியமாகவும் வளமுடனும் வாழ மனமாற வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம். வாழையடி வாழ்க.